தட்டி போட்டு பார்த்தீங்களா, அந்த பச்சை வாடை கொஞ்சம் போனோன்னே தேங்காய் வந்து சேர்த்துடலாம். beetroot thoren செஞ்சிட்ருக்கேன். கேரளா ஸ்டைலில் தான் செஞ்சிட்ருக்கேன். காரம் தான் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, ஒரு மிளகாய் குறைச்சிருக்கலாம் தோணுது. எனக்கு காரம் ரொம்ப தான் பிடிக்காது. இப்போ தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்தா கொஞ்சம் காரம் குறையுதான் பார்க்கலாம். அப்படியே சாதத்தில் போட்டு கிளறி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். காரம் கொஞ்சம் கம்மியாக தான் நல்லா இருந்திருக்கும்.